நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். இந்த உலகத்தில் நம்ம மேலே ரொம்ப அன்பாக அக்கறையாக நமக்கு பார்த்து பார்த்து என்னென்ன தேவைங்கிறதெல்லாம் காலமறிந்து செய்கிறதுல யார் முதன்மையாக இருக்கா? நம்முடைய அப்பா அம்மா தான். அவங்கள மாதிரி நமக்கு இனிமையானவங்க, நம்ம மேலே அக்கறை உள்ளவங்க இந்த உலகத்தில் வேறு யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அப்பா நாம் வளர வளர நாம் ஏதாவது தவறு செஞ்சாலோ, ஒழுக்கக்கேடாக நடந்துக்கிட்டாலோ, இல்லை சரியாக படிக்காட்டாலோ நம்மளை கண்டிக்கிறார். அப்போது நாம் என்ன நினைக்கிறோம்? அப்பாவுக்கு நம்ம மேலே பாசமே இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். அந்த சூழலில் கூட அம்மா ஓடி வந்து ஏதோ என் பிள்ளை தெரியாமல் பண்ணிட்டான், இந்த ஒரு தடவை விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லி நாம் செய்கிற தவறுகளுக்கெல்லாம் முட்டு கொடுத்து அப்பாட்ட இருந்து நம்மளை காப்பாற்றுறாங்க. அப்போ நாம் என்ன நினச்சிக்கிறோம்? நமக்கு அம்மா தான் எல்லாமே. இந்த அப்பா கண்டிக்கும் போது கூட அம்மா எவ்வளோ அன்பாக நமக்கு துணையாக வராங்கன்னு நினச்சிக்கிறோம். இந்த பாசம்லாம் எவ்வளோ நாளைக்கு? நமக்குன்னு திருமணமாகி ஒரு மனைவின்னு ஒருத்தி வந்துட்டான்னா இவ்வளோ நாள் நம்ம பின்னாடியே ஓடி வந்து நெய்யும் பாலும் பருப்பும் கலந்து சோறை கொடுத்து சாப்பிடுமா சாப்பிடுமான்னு சொல்லிக்கிட்டு இருந்த அம்மா கூட ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறா, அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது சாப்பாடு வைமான்னா, ஏண்டா இவ்வளோ காலம்தான் உனக்கு பின்னாடியே வந்து சாப்பாடு போட்டேன், இப்போ உனக்குன்னு தான் ஒருத்தி வந்தாச்சே, அவளை கூப்பிட்டு சாப்பாடு போட சொன்னால் என்ன, அவள் என்ன சும்மே உட்காந்துருக்கா, எனக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி நீயா நானா போட்டி ஒரு கட்டத்தில் வெறுத்து போய் நீ எங்கேயாவது தனியாக போய் இருந்துக்கப்பா, உனக்கும் எனக்கும் ஒத்து வராது அப்படின்னு சொல்கிற அளவு கூட வந்துடுது. அப்போது இவ்வளோ காலம் அம்மா தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது போக இப்போது அம்மாவே நீ வெளியில் போய் தனியாக இருன்னு சொல்கிற ஒரு நிலை உருவாயிட்டு இப்போது நம்ம மனைவி தான் நமக்கு ரொம்ப அன்பானவங்க, நமக்கு இனிமையானவங்கன்னு நினைக்கிறோம். அந்த மனைவியோட அன்பு எவ்வளோ காலம் இருக்கும்னு பார்த்தா அவளும் பார்த்து பார்த்து வீட்டுக்காருக்காக எல்லாம் செய்யத்தான் செய்கிறா. ஆனால் குழந்தைங்கன்னு வந்ததுக்கப்புறம் அந்த அன்பு பங்கு போடப்படுது, அது பகிர்ந்து அளிக்கிறா. அப்போது நம்ம மேலே இருக்க அன்பில் கொஞ்சம் குறையுது. எப்பவுமே நம்ம வேலை விட்டு வந்தோன்னா ஓடி வந்து நமக்கு சாப்பாடு வைக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, ஏங்க குழந்தை அழுதுட்டுருக்கு, நான் அதை பார்த்துட்ருக்கேன், நீங்களே எடுத்து போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை கூட வருது. இது ஏதோ ஆண்களுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறதா நினச்சிக்க வேண்டாம். உயிரில் எப்படி ஆண் பெண் பேதம் இல்லையோ அதே போல் இந்த பிரச்சனையிலையும் ஆண் பெண் பேதம் இல்லை. இன்றைக்கும் எத்தனையோ பெண்களுக்கு தங்களுடைய கணவன்மார்கள் திருமணத்தின் போது இருந்த அந்த அன்பும் கவனிப்பும் அரவணைப்பும் திருமணத்துக்கு அப்புறம் குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமோ காலச்சூழல்லையும் மாறுபடுறதை நாம் கண்கூடாக பார்க்குறோம். அதனால ஆண்கள் மட்டுமல்லாது பெண்களுக்கும் இதே பிரச்சனையினால பாதிப்பு இருக்க தான் செய்யுது. இன்னும் காலம் போக போக அந்த குழந்தைங்க வளர்ந்து அதுக்கும் நமக்கும் மனஸ்தாபம் ஆகும்போது அந்த குழந்தைக்கு துணையாக வந்து அதுக்கு தான் ஆதரவாக பேசுவாளே ஒழிய, ஒரு கட்டத்தில் நீங்கள் எக்கேடோ கெட்டு போங்க, நான் என் பிள்ளையோட போயிருக்கேன்னு சொல்லி அவளும் நம்ம விட்டுட்டு போயிடுறான். சரி, நம்ம கூட படித்த நண்பர்கள்லாம் பள்ளி கல்லூரி காலங்களில் நமக்கு ஏதாவது பிரச்சனைன்னா, எல்லாம் விடாதடா மாப்பிள்ள, என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், நாங்கள் இருக்கோம், உனக்காக நாங்கள் உயிரே கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நமக்கு வரிஞ்சு கட்டிட்டு வராங்க. இதெல்லாம் எவ்வளோ காலம்னு பார்த்தோன்னா, அவன் அவனுக்குன்னு ஒரு குடும்பம் குட்டின்னு வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு நம்ம வழியே போய் அவங்கள கூப்பிட்டா கூட, ஏன்டா தேவையில்லாமல் பிரச்சனைக்கெல்லாம் போகிற, பேசாமல் அவன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு அமைதியாக இருடா, கொஞ்சம் பொறுமையாக போடா அப்படின்னு நமக்கே ஆலோசனை சொல்லிக்கிட்டு, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் அப்புறமா பேசுகிறேன்னு சொல்லி நம்மகிட்ட பேசுகிறதே தவிர்க்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, நம்முடைய உறவினர்கள்லாம் என்ன நடந்தாலும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், உனக்காக நாங்கள் துணையாக நிற்போம் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் காலப்போக்கில் அவங்க அவங்களுக்குன்னு குடும்பம்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்கெல்லாம் பார்த்தா கூட பேசுறதுக்கு இவன் ஏதாவது உதவி கேட்டுருவானோ அப்படின்னு நினச்சி பார்த்தா கூட பேசுறதுக்கு பயந்து நம்மளை தவிர்த்துட்டு போயிடுறாங்க. இப்போ இதுவரைக்கும் நாம் நினச்ச நம்முடைய அப்பா அம்மா, மனைவி, மக்கள், நண்பர்கள், உறவினர்கள் இவங்கெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. சரி, நாம் பெற்று வளர்த்த பிள்ளைங்க நம்மளை பார்க்குமான்னு பார்த்தா அது நம்ம மேலே ரொம்ப பாசமாக தான் இருக்குது. இருந்தாலும் அதுக்கு ஒரு மனைவி குழந்தைங்கன்னு வந்து அந்த குடும்பம் பெருசாகும்போது ஒருவேளை நமக்கும் அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கும் ஒத்து போலேன்னா, ஏன்பா சும்மா பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க, உனக்கு பிடிக்கலைன்னா பேசாம விலகி இருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்துடுது. என்னதான் நம்ம பக்கம் நியாயம் இருக்குன்னு தெரிஞ்சால் கூட சரிதான், இருந்தாலும் என்ன பண்ணுறது, என்னைய நம்பி வந்திருக்காள, என் பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கணுமா இல்லையா, உனக்கு பிடிக்கலைன்னா எங்கேயாவது போயிரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய முதியோர் இல்லங்களில் சேர்க்கக்கூடிய ஒரு நிலை கூட வருது. இப்படி நம்முடைய சொந்தங்கள், நமக்கு வேண்டப்பட்டவங்க எல்லாரும் கைவிட்ட ஒரு நிலையில தான் நமக்கு தெரியுது, யாரும் நம்மளை பார்க்க மாட்டாங்க, இந்த உலகத்தில் யாருமே நமக்கு நிச்சயம் இல்லை, நாம தான் நம்மளை பார்த்துக்கணும். இதுவரைக்கும் நாம் நம்பிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் நம்மகிட்ட இருந்து ஏதோ ஒரு ஆதாயம் அடையிறதுக்காகத்தான் நம்ம கூட இருந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் அது கிடைக்காம போச்சு, இல்லை அது தேவையில்லாமல் போச்சு, அதனால அவங்களுக்கு நாம் தேவையில்லாதவங்களாக ஆயிட்டோம், அதனால நமக்கு நாம தான் நிச்சயம், நம்மளை நாமே பார்த்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுறோம். இதுவே காலப்போக்கில் என்ன ஆகுது, ஒரு கட்டத்தில் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வாழ்ந்தோம், சம்பாதிச்சோம், நம்முடைய குழந்தை குட்டிங்களுக்கெல்லாம் கொடுத்தோம், இருந்தும் என்ன பிரயோஜனம், யாருமே நம்மளை கண்டுக்கல, எதுக்காக நாம் உயிர் வாழ்கிறோம், பேசாமல் போய் சேர்ந்துடலாம், நமக்கு உடம்பு சரியில்லை, வேலைக்கு மருந்து சாப்பிடுங்க அப்படின்னு டாக்டர் சொன்னால் கூட, சாப்பிட்டு என்ன டாக்டர் பண்ண போகிறேன், பேசாமல் போய் சேர்றேன், யாருக்குமே என்ன பிடிக்கலை, யாருக்குமே நான் தேவையில்லாதவனா ஆகிட்டேன், இனிமேல் நான் இருந்தால் என்ன போனால் என்ன அப்படின்னு நம்ம மேலே நமக்கு ஒரு வெறுப்பு வருது. அப்போது இவ்வளோ காலம் நாம் நினச்ச சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கும் மேலே நாம தான் நம்மளை பார்த்துக்கணும்னு நினச்சது போக ஒரு கட்டத்தில் நம்ம மேலே வெறுப்பு வந்து இருக்கிறத விட போய் சேர்றதே தேவலான்னு தோணுதுன்னா, அப்போ நமக்கு ரொம்ப வேண்டியவங்க, நம்ம மேலே அக்கறை உள்ளவங்க, நமக்கு இனிமையானவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா யாருமே கிடையாது. இல்லை, அப்படி இல்லை, ஒருத்தர் இருக்கார். அவர் எப்போ இருந்து நமக்கு வேண்டியவராக இருக்காருன்னா, நம்முடைய உயிர் தாயினுடைய கருப்பையில உண்டாகும் முன்னாடியே அங்க இருக்கக்கூடிய நிறைய கிருமிகள் எங்க அந்த கருவை சாப்பிட்ருமோன்னு சொல்லி கர்ப்பமாய் புல்லில் பனி போல் புகுத்தி வலைக்குட்படுங்கால் எல்லைப்படா உதரத்து ஈண்டிய தீ பல்வகையால் அங்கே கிடந்த அனாதி உயிர் தம் பசியால் எங்கேனுமாக எடுக்குமென வெங்கும்பி காய கருக்குழியில் காத்திருந்து அப்படின்னு போற்றி பகருடையில உமாபதி சிவம் சொல்றார். இப்போ நம்முடைய உடல் தாயினுடைய கருப்பையில் உருவாவதற்கு முன்னரே எங்கே அதுக்கு ஏதாவது இடைஞ்சல் வந்துருமோ அப்படின்னு சொல்லி நம்ம காப்பாற்றணுங்கிறதுக்காக தாயினுடைய கருப்பையிலேயே காத்திருந்து நம்ம வளர்த்துட்டு வர்றாருன்னா இவரை விட நம்ம மேலே அக்கறை கொண்டவர் யாராவது இருக்க முடியுமா? சரி, அதுக்கப்புறம் நம்ம வெளியில் வந்ததுக்கப்புறம் நாம் என்னென்னலாம் கஷ்டப்படுறோம், அதுலேருந்து அவர் எப்படியெல்லாம் காப்பாற்றுறாருங்கிறத கருமுதல் திருவரை அப்படிங்கிற பதிவில் நாம் ரொம்ப தெளிவாக பார்த்தோம். இப்படி ஒவ்வொரு முறையும் நமக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் நம்ம கூடவே உயிர்க்குயிராக இருந்து நம்மகிட்ட நாம் கொள்கிற அக்கறை அன்பை காட்டிலும் மிக்க அன்பை நம்மகிட்ட கொண்டு நம்முடைய நன்மையே முழு மூச்சாக கருதி எந்த நேரமும் அதுக்காகவே முயன்று வர்றதுனால என்னை விட சிறந்தவர் சிவபெருமான் தான். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது தனது பெயரை விடவும் ஒருத்தனுக்கு இனிமையான சொல் வேற எதுவும் இருக்க முடியாதான். அப்படி நாம தான் நமக்கு இனியவர்னு நினச்சது போக நாம் ஏதாவது தவறு பண்ணால் கூட இல்லை தவறான வழியில் போக நினச்சாலும் அதுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம என் கூடவே இருந்து என்னை கண்டித்து தண்டித்து நல்வழிப்படுத்தி இந்த பிறவியில் மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய பிறவிகள்லையும் இதுக்கு முன்னாடி நாம் எடுத்த பிறவிகள்லையும் முக்தி நிலையை அடைந்ததற்கு அப்புறமும் கூட நமக்கு ரொம்ப இனிமையாக இருந்து நம்ம மேலே அக்கறையோடு இருக்கக்கூடியவர் யாருன்னா சிவபெருமான் தான் அப்படிங்கிறத முழுமையாக உணர்ந்த அப்பர் பெருமான் சிவபெருமான் தனக்கு செய்த அருட்செயல்களெல்லாம் நினைச்சு மனம் நெகிழ்ந்து தன்னை விடவும் தனக்கு இனிமையானவன் சிவபெருமான் அப்படின்னு சொல்றார். இதனால நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நாம பிறந்தது முதலாக நமக்கு பார்த்து பார்த்து புறம் புறம் தெரிந்து நம்மளை கவனிச்சுக்கிட்ட சிவபெருமானை நாமும் நினைத்து மனம் நெகிழ்ந்து நம்மை விடவும் அவன் நமக்கு இனியவன்னு கருதி வழிபடணும் அப்படிங்கிறார். என்னில் யாரும் எனக்கு இனியார் இல்லை, என்னிலும் இனியான் ஒருவன் உளன், என்னுளே உயிர்ப்பாய் புறம் போந்து புக்கு என்னுளே நிற்கும் இன்னம்பர் ஈசனே அப்படின்னு திருக்குறுந்தொகையில அப்பர் பெருமான் அருளி செய்கிறார். அதாவது என்னை விட இனிமையானவன் வேற யாரும் இருக்க முடியாது அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னை விட இனிமையானவன் ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா சிவபெருமான் தான். அவர் எப்படி இருக்காருன்னா, என்னுளே உயிர்ப்பாய் புறம் போந்து புக்கு, என்னுள்ள உயிர் சக்தியாக பிராணவாயுவாக என் உடம்பு எங்கும் நிறைஞ்சு இருந்து என்னுள்ளே நிற்கும் இன்னம்பரேசனே, என்னை காப்பாற்ற எனக்கு உள்ளேயும் புறம்பேயும் இருந்து அருட்காட்சி தந்து என்னை ஒவ்வொரு விஷயத்திலையும் வழி நடத்தி இந்த பிறவியில் நான் வாழும்போது எனக்கு தேவையானவைகளை கொடுத்து என்னை நல்வழிப்படுத்தி இந்த பிறவியை முடித்து நான் அவன் திருவடியை அடையும் வரைக்கும் எனக்கு துணையாக இருந்து அவன் திருவடியை அடைந்ததுக்கப்புறமும் எனக்கு ஈடு இணை இல்லாத இன்பத்தை வழங்கக்கூடியவன் சிவபெருமான் தான். அவர் எங்கே இருக்காரு அப்படின்னா இன்னம்பர் என்னும் தலத்திலே எழுந்தருளி இருக்காரு அப்படிங்கிறத இந்த பாடலில் நமக்கு தெளிவாக சொல்கிறார். அதனால நம்முடைய அப்பா அம்மா, மனைவி, மக்கள், நண்பர்கள், சுற்றத்தார் இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் நமக்கு இனியவர்களாக இருந்து அவங்கவுங்க தேவை முடிஞ்சதுக்கப்புறமோ இல்லை அது தேவைப்படாத போதோ நமக்கு இனியவர்களாக இல்லாததோடு மட்டும் இல்லாமல் நம்மளை வெறுத்து ஒதுக்கவும் செய்கிறாங்க. ஆனால் எல்லா பிறவிகள்லையும் நமக்கு துணையாக வரக்கூடிய சிவபெருமான் நேத்தைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு மட்டும் இல்லாமல் எல்லா காலத்திலையும் எல்லா நேரத்திலையும் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நமக்கு இனிமையானவனாக மட்டுமே இருக்கிறாரு அப்படிங்கிறத கைப்போது மலர் தூவி காதலித்து வானவர்கள் முப்போது முடிசாய்த்து தொழ நின்ற முதல்வனை அப்போது மலர் தூவி ஐம்புலனும் அகத்தடக்கி எப்போதும் இனியானை என் மனத்தே வைத்தேனே அப்படின்னு அப்பர் பெருமான் அருள் செய்வதன் மூலமாக இறைவன் நமக்கு ஒரு காலத்தில் மட்டும் இல்லாமல் எல்லா காலங்கள்லையும் எப்போதும் நமக்கு இனியவனாக இருந்து நம்மை நல்வழிப்படுத்துகிறார் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட இறைவனை வழிபட்டு நாம் நல்ல கதி அடைகிறதுக்கான முயற்சியை எடுக்க திருவருளும் குருவருளும் நமக்கு துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா.